தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
பல போராட்டங்கள், சங்கடங்கள், மன வருத்தங்கள் அப்படின்லாம் அதெல்லாம் தாண்டி வாழ்க்கையில் சோதனையும் தாண்டி சாதனை படைத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு புது வேகத்தையும் புது இரத்த பாய்ச்சலும் புது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்க போகுது அப்படின்னு சொன்னால் அது மிகையாக. தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே இந்த காலகட்டம் நாலுல சனி இருக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வீடு மனை அப்படிங்கிறதெல்லாம் அமையும் அமையும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறதும் அமையும், பிரம்மாண்டமாகவே அமையும். ஆனாலும் இந்த நாளுக்குடைய சனி அப்படிங்கிறது டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க இந்த ஏழரை சனி முடிஞ்சதுலேருந்து பெரிய ஒரு நல்ல பலன்களை அடையுமோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டங்களில் அடையும். நல்ல விஷயங்கள் நிறைய நடைபெறும். இந்த ஆறு மாதங்கள் கொஞ்சம் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு வேகம் மிக்கவர்கள், ஒரு விவேகம் மிக்கவர்கள்னு சொல்லலாம். அதிரடியாக முடிவெடுக்கிறதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தான். ஆனால் அந்த நாலு கூடிய சனி அர்த்தாஷ்டம சனி உங்களை படாத பாடு படுத்தினாலும் தாயார் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். தாயாருடைய சொத்து அப்படிங்கிறதுல ஒரு பிரச்சனை, தாயார் வழி உறவினர்களால் ஒரு சில மனசங்கடங்கள் ஏற்படுறது இயற்கையாகவே இருக்கும். ஆனாலும் உங்களுடைய பணி, உங்களுடைய தனிப்பட்ட வெற்றி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இடல் இல்லை. ராசி அதிபதியாக வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சுப பலன்கள் கொடுத்தாலும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக மே மாதத்துக்குள்ளே நடக்கும். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டங்களில் பார்ட்னர்ஷிப் அண்மையில் பிஸ்னஸில் அப்படின்னா பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் நல்ல பார்ட்னர்ஷிப்பே அமையும். நண்பர்களால் உதவி, அப்புறம் அது அவங்களால் நிறைய பெனிஃபிட்ஸ், கமிஷன்ஸ் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். அவங்களால நிறைய பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய விஷயங்களும் நண்பர்கள் மூலியமாக நல்ல பலன்கள் ஏற்படும். இது ஒரு மே மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டில் வர குரு ராசி அதிபதியே மறையிறாரு அப்படிங்கும் போது ஒரு சில மைனஸும் இருக்குது, ஆனாலும் ப்ளஸ்ஸஸும் இருக்குது. அதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது.
அப்போ அந்த பாசிட்டிவை முதல்ல பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எட்டாம் இடத்துல இருந்தாலும் தன்னுடைய சுப பார்வைகள்னால் ஐந்து ஏழு ஒம்பது பார்வைகள்னால பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் பார்க்குறது ஒரு விசேஷ பலனை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த நேரத்தில் தூங்காமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்த தனுசு ராசிக்காரங்கள்லாம் பன்னெண்டில் குரு பார்க்கும் குரு பன்னெண்டாம் வீட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக தூக்கம் நல்லா வரும். ரொம்ப நாளாக கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சிக்கல்கள் போ பூசல்கள் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் சரியாகும். விரயம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். உங்களுடைய பேலன்ஸ்டு ஷெட்யூல் அப்படிங்கிறத நீங்கள் சரியாக பண்ணுவீங்க, மெயின்டைன் பண்ணுவீங்க. நல்லா ஃபினான்ஷியல் குரோத் அப்படிங்கிறதுல மெயின்டைன் பண்ணுவீங்க, நல்லபடியாக கொண்டு போவீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது, வெளியூர் செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறதும் ஏற்படும். நிறைய மாற்றங்களை இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க இருக்கும். எட்டில் வந்து மறையிறாரே அப்படின்னு பயப்பட தேவையில்லை. உங்கள் பார்வை சுப பலன்களால் நல்ல ஏற்றங்களை ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி ஏழாம் பார்வையாக சமசப்தமாக ரெண்டாவது வீட்டை பார்க்கும்போது தன குடும்ப வாக்க பார்க்குறாரு அப்படிங்கும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் எல்லாம் கலையும். அதே மாதிரி நிறைய பொருளாதாரம் ஈட்டக்கூடிய ஒரு பிஸ்னஸும் நீங்கள் பண்ணுவீங்க. டபுள் பிஸ்னஸாக மல்டிபிள் பிஸ்னஸாக பண்ணுவீங்க. வேலைக்கு போகிறவங்க பட்டம் பதவி புகழ் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. நல்ல பொருளாதார ரீதியான ஒரு மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இவ்வளோ நாளாக உங்கள் செல்வாக்கும் சொல்வாக்கும் குறைந்த இடத்துல இப்போ மீண்டு மிகப்பெரிய ஒரு ஆட்களாக நீங்கள் வரப்போகிறீங்க. நிறைய பேருடைய வார்த்தைகளில் ரொம்ப பெரிய மனுஷன்ற ஒரு விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்க போகுது. இது வரைக்கும் உங்கள் வாக்கை சொல்கிறது கேட்காம இருந்தவங்க கூட இப்போ இனிமேல் கேட்பாங்க. அதே மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் அவங்க வார்த்தைகள் மூலமாக நடக்க போகுது அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு கூடுதலான ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி உங்களுடைய பேச்சுக்கு ஒரு புது விதமான மதிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நல்ல உத்வேகமாக பேசுவீங்க, மோட்டிவேஷனல் கொடுப்பீங்க. நிறைய பேருக்கு மென்டாராக நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்க போகிறீங்க. இது மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை நாலாம் வீட்டையும் பார்க்குறாரு அப்படின்னா சனியையும் பார்க்குறாரு குரு அப்படிங்கும் போது நாலாம் இடத்தை பார்க்கும்போது பொதுவாகவே வீடு மனை ரொம்ப நாளாக வீடு கட்டணும்னு நினைக்கிறேங்க, கண்டிப்பாக நடக்கவே மாட்டேங்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் முயற்சி பண்ணிங்கன்னா வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க. வீடு ம வீடு மனை மட்டும் இல்லாமல் புதுசாக வண்டி வாங்கினா ரொம்ப நாளாக அந்த ரோவர் கார் பார்த்துருக்கேங்க, ஒரு பிஎம்டபிள்யூ கார் பார்த்தேங்க, அதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க.
ரொம்ப பெருசாக சொன்னேன், எனக்கு இனோவா வேணுங்க, கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மாதிரி முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக இந்த குரு பார்வையானது உங்களுக்கு கள்ளி கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தாயாரோட உடல்நிலை ரொம்ப நாளாக மோசமாக இருந்துச்சுன்னா இந்த தாயார் உடல்நிலை சரியாகும். தாயார் வழி சொந்தங்கள்னால வருகின்ற மனவிரக்திகள் எல்லாம் சரியாகும். அவங்களோட நட்பு பாராட்டுவீர்கள். அவங்க ஒன்று கூடக்கூடிய அந்த காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை மட்டுமே பிரச்சனை இல்லை, தாயாரோடைய எல்லா விஷயங்களும் கலைந்து நல்ப நல்வழியில் போகக்கூடிய ஒரு பிராப்தமும் அமையும். தாயார் வழியில் நிறைய லாபங்கள் கிடைக்கும். அவங்களுக்கு நோய் சரியாகும். எதிரிகளாக இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாம் உங்கள் பகை பாராட்டுவார்கள். அந்த பகை பாராட்டுறதுல முடிச்சிட்டு உங்களுக்கு நட்பு பாராட்டுவார்கள். ஃபஸ்ட்டு பகை பாராட்டினவங்களாம் நட்பு பாராட்டுவாங்க. அந்த வகையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு யோக பலன் அப்படின்னு சொல்லலாம். சரி, நெகட்டிவ் எங்கெல்லாம் நான் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா மூணில் இருக்கக்கூடிய ராகும் ஒம்போதில் இருக்கக்கூடிய கேதுவும் நிறைய தடை தாமதங்களை கொடுப்பார். முயற்சிகளில் தோய்வை கொடுப்பார். வெற்றிகளில் ஒரு சில தடை தாமதங்களை கொடுப்பார் RAHU. இருந்தாலும் அந்த RAHU பிரம்மாண்டமான ஒரு திரையை காட்டும், பிரம்மாண்டமான முயற்சியை நீங்கள் காட்டுவீங்க. ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறது பாக்கியஸ்தானத்தை கேது. இது வரைக்கும் நீங்கள் பூர்வ புண்ணியத்தினால கிடைக்கின்ற ஒரு சில பலன்கள் இப்போது தடைபடும். அதனால் எந்த ஒரு முயற்சிகளும் கொஞ்சம் பார்த்து யோசித்து நிதானமாக பண்ணணும். நவம்பருக்கு மேலே ரெண்டில் ராகும் எட்டில் கேதுவும் ஒரு சர்வ தோஷமாக இங்கே பார்க்கப்படுகிறது. அந்த நேரத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பக்கத்தில் புத்துள்ள கோயிலுக்கு சென்று வழிபட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டில் வரக்கூடிய தன குடும்ப வாக்கில் வரக்கூடிய RAHU உங்களுக்கு பிரம்மாண்ட பொருளாதார குடும்பத்தை கொடுத்தாலும் வாக்கில் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கணும். நவம்பர் மாதத்துக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி எட்டில் வரக்கூடிய கேது அப்படிங்கிறது உங்களுக்கு மன உளைச்சலும் மன விஷயங்களும் ஆணாக இருந்தால் பெண்ணுக்கோ பெண்ணாக இருந்தால் ஆணுக்கோ ஒரு சில சங்கடங்களை கொடுக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அது ஒரு மிகப்பெரிய பேரடியாக அது ஆகிடும். அப்போ ரொம்ப கவனமாக, ஏன்னா எட்டுலேயும் குரு வராரு, எட்டுலேயும் கேது வராரு அப்படிங்கும் போது நீங்கள் ரொம்ப கவனமாக தனுசு ராசிக்காரங்க அந்த நட்பு பாராட்டுற விஷயத்துலையும் தன்னுடைய பிற ஆட்களால் வருகின்ற பிரச்சனைகளும் மூணாம் நபர் தலையீடுனாலையும் இந்த டிரான்சாக்ஷன் விஷயத்தில் கரெக்டாக இல்லாமல் சரியான ஒரு விஷயங்கள் இல்லாமல் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்களையும் அது கஷ்டத்தையும் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் நிதானித்து செயல்படணும் அப்படிங்கிறது தான் இங்கே நல்ல விஷயம். அதனால் எங்கெங்கெல்லாம் இன்னும் கவனமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸ்பீடாக போகக்கூடாது. நிறைய விஷயங்கள் பார்த்து யோசிக்கணும். வீடு மனை வாங்கும் போது டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா வாண்டடாக பிரச்சனைகள் வரும், அதையெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய ஒழுக்கங்கள், நம்மளுடைய நல்லொழுக்கம் அப்படிங்கிறது அதை தாண்டி போகும். நிறைய ஜென்யூனிட்டி இந்த நேரத்தில் இருக்கணும். தனுசு ராசிக்காரங்க பொதுவாகவே டிசிப்ளின் தான். ஆனால் இந்த காலகட்டத்தை அதையும் கொஞ்சம் சோதிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையும் நிதானமாக இருக்கும். என்ன வழிபாடு பண்ணால் நல்லது அப்படின்னா குரு வழிபாடு கண்டிப்பாக வியாழக்கிழமை தோறும் குரு வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கேதுக்குரிய இதுவும் எட்டில் வர்றதுனால விநாயகர் வழிபாடும் குரு வழிபாடும் மிக முக்கியமானதாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஏழரை சனி, இந்த அர்த்தாசிரம சனி இருக்கிறதுனால கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சனிக்கிழமையான பெருமாள் ஆலயங்களுக்கு செல்வதும், ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் வெண்ணெய் சாற்றுவதும் ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.